100 ஆண்முகம் கூறும் ஆன்மீகம். இந்த ஒரு புதிய எபிசோடுக்கு உங்களை வந்து மனதார வாழ்த்தி வரவேற்கிறோம். வாழ்க்கையில நிறைய சாதித்த மனிதர்கள், சாதனையாளர்கள், வாழ்க்கையை வந்து பெரிய சவாலாக எடுத்துட்டு வெறித்தனமா உழைத்து முன்னேறிய மனிதர்கள் எப்பவுமே அவங்க லைஃப்ல வந்து அவங்க வாழ்க்கைக்கு உதவியா இருந்தவங்களை வந்து நினைவுபடுத்துவாங்க இல்லைங்களா? இவங்க தான் என்னோட முதுகெலும்பு, இவங்க தான் எனக்கு கிரேட் சப்போர்ட்டு, என்னோட லெஃப்ட் ரைட்டே அவங்க தான் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்படி எல்லாரோட லைஃப்லயும் மனிதர்கள் அமைவது இல்லை. ஆனா மோயிசனோட லைஃப்ல இப்படி வந்து ஒரு மனிதர் அமைந்தார். அவர் யாரு? ரொம்ப ஈஸி, ஆரோன். அவரோட சொந்த பிரதர் ஆரோன். சரி, இந்த ஆரோன் வந்து பைபிள்ல எங்க வராரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப மோயிசனை வந்து கடவுள் அழைச்சாரு. அழைச்சிட்டு சொல்றாரு, நீ போயிட்டு பார்வோன் மன்னன்ட்ட போயிட்டு நீ பேசு அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? அப்ப அவர் வந்து விடுதலை பயண நூல்கள் 4வது அதிகாரம் 12வது வார்த்தையில நம்ம படிக்கிறோம். அவர் சொல்றாரு, இல்ல ஆண்டவரே, என்னால முடியாது, என்னால பேசுற முடியாது, நீங்க வந்து இன்னும் வந்து பலமானவங்களா தகுதி உள்ளவங்களா ஒருத்தவங்களை அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, சரி, லேவி குலத்துல இருக்கிறான் இல்லையா, உன்னோட ஓன் பிரதர் தானே, ஆரோனை நான் அனுப்புறேன். ஆரோன் வந்து நீ பேச வேண்டியதை ஆரோன் சொல்லுவான், உனக்கு அவன் வாயாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. ஆரோனை அனுப்புறாரு. சரி, இப்போ நம்ம ஆரோன் பற்றி தான் இன்னைக்கு பேச போறோம். யார் இந்த ஆரோன்? அதாவது மோயிசனோட சொந்த அண்ணன் தான் இந்த ஆரோன். ஆரோன், மிரியம், மோயிசன் இவங்க 3 பேருமே வந்து உடன் பிறந்த சகோதர சகோதரிகள். இந்த ஆரோன் வந்து மோயிசன் வாழ்க்கையில வந்த பிறகு மோயிசனுக்கு எல்லாமே சக்சஸ் தான் நடக்குது. அவரு கூட இருக்கிற பலத்தோட தைரியத்தோட மோயிசன் வந்து பார்வோன் மன்னன் முன்னாடி போயிட்டு நிக்கிறாரு, பேசுறாரு. அந்த விடுதலை பயண நூல்கள் ஃபுல்லா பார்த்தோன்னா அவரோட ஸ்டோரி தான் எல்லாமே. அவர் எப்படி கடவுள்கிட்ட பேசுறாரு, மக்கள்கிட்ட பேசுறாரு, மக்களை வந்து கூட்டிட்டு வராரு, இதெல்லாம் வந்து நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? இப்போ ஆரோன் பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, மோயிசன் சொல்ல வேண்டியது எல்லாத்தையும் ஆரோன் வந்து மக்கள்கிட்ட கன்வே பண்றாரு. அப்போ அந்த விஷயங்கள்லாம் எங்க இருந்து வந்துச்சு? கடவுள் உரைத்ததை, கடவுள் வார்த்தையை வந்து மக்களுக்கு சொல்ற ஒரு பெரிய கருவியாக இந்த ஆரோன் இருக்கிறாரு. நைல் நதியில வந்து அவர் வந்து தண்ணியை வந்து ரத்தமாக மாற்றுறது, அவரோட கோலை வந்து அவர் பாம்பாக மாற்றுறது, இப்படி பல ஒரு மிரக்கல்ஸ் வந்து கடவுள் அவர் வழியாக நிகழ்த்துறாரு. அது மட்டும் இல்ல, இப்போ ஆரோன் வந்து இப்படி ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டார். இப்போ மோயிசனை தாண்டி எல்லாருமே வந்து ஆரோனை வந்து ரொம்ப ஹைலைட் பண்றாங்க, அவரை ரொம்ப மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ மக்களுக்கெல்லாம் ரொம்ப பொறாமை ஆயிடுச்சு. அப்ப எல்லாருமே வந்து இவருக்கு வந்து இனிமே நம்ம முக்கியத்துவம் தரக்கூடாது அப்படின்னு பேசுறாங்க. ஆனா ஆண்டவர் விருப்பம் என்ன அப்படின்னா, அவரை வந்து திருப்பீடத்துல வந்து பணிவிடை செய்யற குருவாக அவங்கள வந்து அங்க ஆண்டவர் அப்பாயிண்ட் பண்றாரு. அப்போ மக்களுக்கு இன்னும் முணுமுணுப்பு. அங்க மொத்தம் எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா, இஸ்ரேல் மக்கள் வந்து ஒரு 30 லட்சம் அங்க இருக்கிறாங்க, இஸ்ரேல் மக்கள் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஓகே நீங்க ஆரோனை பிடிக்கலையா, ஆரோன் வந்து எவ்வளவு பெரிய வல்லமையானவன், என்னால எப்படி தேர்ந்து கொள்ளப்பட்டவன் அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, இஸ்ரேல் குலத்துல உள்ள அந்த 30 லட்சம் மக்களையும் வர வைக்கிறார். 30 லட்சமும் வந்து 12 கோத்திரங்கள், அதாவது 12 குலம் இருக்கிறாங்க இல்லைங்களா. இந்த 12 குலத்திலையும் ஒரு ஒரு குலத்துல இருந்து ஒரு ஒரு கோல், ஒரு கோலை எடுத்துருவாங்கன்னு சொல்றாரு. அந்த மக்கள் எல்லாமே அவங்க குலத்துல இருந்து ஒண்ணு ஒண்ணு, இப்ப யூதா குலத்துல இருந்து ஒரு கோல் அப்படின்னு, பெஞ்சமின் குலத்துல இருந்து ஒரு கோல், அப்படி ஒரு ஒரு கோல் எடுத்துட்டு வந்து 12 கோல் அங்க இருக்குது. ஆண்டவர் சொல்றாரு, ஆரோன்ட்ட இருந்து ஒரு கோலை வாங்கு. ஆரோன் வந்து லேவி குலத்தை சார்ந்தவர் இல்லைங்களா, அவர் வந்து இந்த 12 குலத்தவர்கள் வந்து சேர்க்கப்பட மாட்டாரு. அப்ப அவர்கிட்ட இருந்து ஒண்ணு வாங்கு. அப்ப மக்களுக்கு இன்னும் கோபம். 30 லட்சம் மக்கள் 12 கோத்திரங்களிலிருந்து ஒரு ஒரு கோல், இந்த ஒரு மனிதனுக்கு ஒரு கோலா, கடவுள் ரொம்ப தான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இன்னும் முணுமுணுக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லா இந்த கோலையும் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, கடவுளோட திருப்பீடத்தின் முன்னாடி போயிட்டு வைக்கிறாங்க, ஆரோனோடது வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே போயிட்டு மோயிசன் பாக்குறாரு. அங்க என்ன அப்படின்னா, ஆரோனோட இந்த கோல்ல இருந்து தளிர் துளிர்த்து வந்தது, அது வந்து பூ பூத்தது, பழம் கொடுத்தது. ஒரே நாள்ல இது நடந்திருக்குது. என்ன பழம் அப்படின்னா, வாதுமை மரம் இருக்கு இல்லையா, அந்த பழத்தை வந்து அது கொடுத்திருக்குது. அப்போ இந்த பழம் பற்றி நாம ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னா, மார்னிங்மா, இந்த பழம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மரத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா, நமக்கு வந்து வின்டர்ல வந்து பொதுவா வந்து எல்லா மரங்களும் வந்து இலைகள்லாம் கொட்ட ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா. அதற்கு பிறகு அந்த வந்து வசந்த காலம் வரும்போது இலைகள் துளிர்க்கும். ஆனா உலகத்துல உள்ள எல்லா மரங்களை விட ஃபர்ஸ்ட் துளிர்க்கக்கூடிய ஒரு மரம் என்ன அப்படின்னா இந்த வாதுமை மரம் தானா. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, கடவுள் உலகில உள்ள எல்லாரையும் விட ஆரோனுக்கு முன்னுரிமை தராரு, ஆரோன் குலத்தை அவர் வந்து துளிர்க்க செய்கிறாரு அப்படின்றதான் ஒரு பொருளாக இங்க சொல்லப்படுது. என்ன ஒரு மாரல் அப்படின்னா, ஆரோன் வந்து இந்த கலசம் எடுத்துட்டு போவாங்க இல்லைங்களா, நெருப்பு எடுத்துட்டு போவாங்க ஆண்டவருக்கு வந்து பணி செய்யும் பொழுது. அப்ப அவரோட 2 பசங்க எடுத்துட்டு போகும்பொழுது நெருப்பு அக்கினி வந்து அவரை ரொம்ப தாக்கி அந்த 2 பசங்க இறந்துட்டாங்க. அவர் ஒண்ணுமே செய்யல, இது கடவுளின் விருப்பம் அப்படின்னு விட்டுட்டாரு. ஆனா இந்த 30 லட்சம் பேரும் கடவுளா நானா பார்க்கலாம், நாங்களும் வந்து அந்த கலசத்தை எடுத்துட்டு போவோம், நெருப்பு எடுத்துட்டு போவோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வரும்பொழுது அப்படியே நெருப்பு வந்து அவங்க சென்டர்ல வருது, நெருப்பு வந்து அவங்கள அப்படியே வந்து கவ்வ வருது. அப்போ ஆரோன் வந்து அப்படியே பாஞ்சு போயிட்டு நெருப்பு முன்னாடி நிக்கிறாரு.
ஃபர்ஸ்ட் என்ன பாதிக்கட்டும், இந்த நெருப்பு வந்து என்ன அழிக்கட்டும், அப்புறமா என் மக்களை அழிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு சென்டர்ல நிக்கிறாரு. இப்படி பிறருக்காக வந்து உயிரையே பணயம் வைத்த அந்த ஆரோன், கடவுளால தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஆரோன் மிக சிறப்பானவர், வலிமை மிக்கவர். அவர் வந்து மோயிசின் வாயாக இருந்தாரு. மோயிசின் வழியாக, ஆரோன் வழியாக விடுதலை பயண நூல்ல கடவுள் பல புதுமைகளை செஞ்சிருக்கிறாரு. இப்படி 100 முகங்கள் கூறும் ஆன்மீகம் பற்றி மீண்டும் ஒரு எபிசோட்ல நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.